யாராவது முருகனை பார்க்க முடியுமான்னு கேட்டா உங்களுக்கு பார்க்க தெரியலன்னு சொல்லணும். கடவுள் எங்கோ இருக்கிறாரா உள்ள இருக்கிறாரா? அவருக்கு பேர் வச்சிருக்காங்க, கடந்து உள்ளே இருக்கிறார். ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப இந்த வாட்டர் can இருக்குது, கண்ணுக்கு தெரியுதா வாட்டர் can? நல்லா தெரியுது. உடனே மேஜிக் ஷோ பண்றாருன்னு நினைச்சிடக்கூடாது. இந்த வாட்டர் கேனை கண்ணுக்கு கிட்ட வச்சிருக்கும் போது தெரியுது நல்லா. நல்லா கண்ணுக்குள்ள வச்சு அழுத்தினா வாட்டர் can தெரியுமா? கண்ணுக்கு தொலைவிலிருந்து பார்த்தா தான் ஒரு பொருள் தெரியும். கண்ணுக்கு கிட்ட கிட்ட வர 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 அந்த பொருள் தெரியாது. சாதாரண இந்த ஊன கண்ணுக்கு கிட்ட வந்தாலே ஒரு பொருளே தெரியாதுன்னா உள்ளுக்கு இருக்கிற கடவுள் இந்த கண்ணுக்கு தெரிவாரா? தெரிய மாட்டார். ஆனா அதை பார்க்கணும்னா அப்படின்னா அதுக்கு உணர்வு தேவை. அந்த உணர்வு இருந்தால் கடவுள் காட்சி தருவார். இன்றைக்கும் நடக்கிற சத்தியம். அவர் பார்க்க முடியும், பேச முடியும், விளையாடுவார், கூட விளையாடுவார். அருணகிரிநாதர் சொல்றார், வினவுமடி யாரை மருவி விளையாடும் விறகு ரச மோக பெருமாள் கான்.